புத்தகம் ஏதோ சொல்ல நினைக்கிறது, உங்களிடம் வந்து இருக்க தவிக்கிறது. ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறான், வாசகன் அதை முடித்து வைக்கிறான். Samuel Johnson. வாசிப்பு இயக்கம் நட வரிசையில் நாற்பதாவது புத்தகம் நான் காட்டுக்குப் போகிறேன். ஆசிரியர் ப. சிவசுப்ரமணி. வெளியீடு பள்ளி கல்வித்துறை, தமிழ்நாடு அரசு. நிலா வீட்டில் ஒரு கொய்யா மரம். அவளுக்கு கொய்யா பழம் பிடிக்கும். பழம் சாப்பிட கிளிகள் வரும், அணில்கள் வரும். கீச் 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 கீச். மரத்தில் கிளிகள் சத்தம். பாட்டி, இந்த கிளி எங்கே இருந்து வருது? நிலா கேட்டாள். கிளி காட்டில் இருந்து வருது, ஆலமர பொந்தில் இருக்கும் என்றார் பாட்டி. நானும் காட்டுக்குப் போறேன், கிளியாக மாறுவேன், கொய்யாப்பழம் தின்பேன், ஆலமர பொந்தில் வாழ்வேன் பாடினாள் நிலா. சிரிப் சிரிப் சிரிப். அணில்கள் சத்தம். பாட்டி, இந்த அணில்களும் காட்டில் இருக்குமா? கேட்டாள் நிலா. ஆமா, காட்டில் இருக்கும், மரத்துக்கு மரம் தாவும் என்றார் பாட்டி. நானும் காட்டுக்குப் போறேன், அணிலாக மாறுவேன், கொய்யாப்பழம் தின்பேன், தாவி தாவி ஓடுவேன் பாடினாள் நிலா. சிரித்தார் பாட்டி. காட்டில் குரங்குகள் இருக்குமா என்றாள் நிலா. நிறைய இருக்கும், கூட்டம் கூட்டமாக வாழும், மரத்துக்கு மரம் தாவி விளையாடும் என்றார் பாட்டி. நானும் காட்டுக்கு போறேன், குட்டி குரங்காக மாறுவேன், கொய்யாப்பழம் தின்பேன், மரத்துக்கு மரம் தாவுவேன் பாடினாள் நிலா. பாட்டி பாட்டி, காட்டில் எது பெரிய விலங்கு? கேட்டாள் நிலா. காட்டில் பெரிய விலங்கு யானை, கூட்டமாக வாழும். குட்டி யானைகள் அம்மா கூடவே இருக்கும், பலாப்பழம் சாப்பிடும் என்றார் பாட்டி. நான் காட்டுக்கு போறேன், குட்டி யானையாக மாறுவேன், அம்மாவோடு இருப்பேன், பலாப்பழம் தின்பேன் பாடினாள் நிலா. வீட்டில் ஒரு எறும்பு சீனி எடுத்துச் சென்றது. காட்டில் இந்த சின்ன எறும்பும் இருக்குமா பாட்டி? கேட்டாள் நிலா. ஆமாம், காட்டில் எறும்பும் இருக்கும், உணவு தேடி சேமிக்கும் என்றார் பாட்டி. நானும் காட்டுக்கு போறேன், எறும்பாக மாறுவேன், உணவு சேமிப்பேன், அப்புறம் வீட்டுக்கு வருவேன், சீனி தின்பேன் சிரித்தாள் நிலா.